ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை கொச்சைப்படுத்திய annamalai செருப்பிற்கு சமமானவர் என முன்னாள் அமைச்சர் sellur raju காட்டமாக தெரிவித்துள்ளார்.
சர்ச்சை இருக்கு. அது சம்பந்தமா உங்களோட இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை செருப்போட ஒப்பிட்டு பேசியிருந்தாரு.
என்ன சொல்றீங்க?
அவரோட கருத்து வந்து இப்போ ஒரு சர்ச்சை.
அவரே செருப்புக்கு உரியவர் தான். ஒரு படத்தில் இதில் காமிப்பாங்க. இப்போ கூட ஒரு தெலுங்கு டப்பிங்க, தெலுங்கு டப்பியில் ஒரு கதாநாயகி, அந்த கதாநாயகிக்கு என்ன செய்வாங்கன்னா வாட்ஸ்அப்பில் அவன் ஃபாரின்ல அதில் போட்டோவில் அது மாதிரி செருப்புக்கு சமம். ஒரு சுதந்திர போராட்டம் மாதிரி ஒரு மறு போராட்டம், ஒரு மொழிக்காக உயிர் நீத்த தியாகிகளை கொண்டதான் தமிழ் இனம். தமிழனுக்கென்ற குணம் உண்டு, தமிழ் என்ற வரலாறு, ஒரு மொழிக்காக போராடி உயிர் நீத்த வரலாறு தமிழகத்தில். அது மட்டுமல்ல, காங்கிரஸ் பேர் இயக்கத்தை வேரடி வேரடி மண்ணோடு அழித்து ஏறத்தாழ 52 ஆண்டுகளுக்கு மேல்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழகத்தில் அந்த கட்சியே ஆட்சிக்கு வர முடியாத அளவுக்கு, ஏன்னா 60 ஆண்டு காலம் சொல்லலாம், 60-70 ஆண்டு காலம் அந்த கட்சியே இன்னைக்கு தமிழகத்தை ஆள முடியாத அளவுக்கு அந்த கட்சியை செய்தது தமிழ்நாட்டு மக்கள் வரலாறு படைத்தது. அதை கொச்சைப்படுத்த இருக்காங்க. அதே மாதிரி இஸ்ரோவில் இருக்காங்க, பல்வேறு விஞ்ஞான கூடங்கள் மடங்கு சிறந்தவன் சொன்ன அண்ணாவை கொச்சைப்படுத்தி பேசிய அந்த annamalaiக்கு பின்னால போய் அவங்க பேசுறதெல்லாம் ஒரு பேச்சாகவே எடுத்துக்கிற தேவையில்லை. எனவே அவர்கள் ஏதோ அது எதுக்காகவோ போயிட்டாங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.